ஐயோ மௌனே மௌனே, ஐயோ
என்ன இவன் தலையில இடி இந்த மாதிரி ஓடியாரான்?
ஐயோ மௌனே மௌனே மௌனே.
டேய் எருமுட்டை, எதுக்குடா அப்படி பதறா?
ஒன்றும் இல்லை மௌனே, அந்த பொம்பளை கடையில் ஒரே ஒரு பீடி மட்டும் எடுத்தேன். அந்த பொம்பளை விளக்கு மாத்த தூக்கின்னு தொட்டின்னு ஓடியாத்துடா.
டேய் அதுக்கு பேர் தான்டா திருட்டு. நாய்க்கு போன நாதேரி. அப்புறம் அந்த பொம்பளை விளக்கு மாத்த எடுத்து துரத்திட்டு வராம வெந்நீர் வச்சா குளிப்பாட்டி விடும்.
வெந்நீர்லாம் காய்ச்சி தருவாங்களா? நான் போய் எண்ணெய் தேய்ச்சிட்டு வந்துடுறேன்.
டேய் அரைக்குறை அறிவு படிச்சானே வாடா.
மௌனே கண்ணு கட்டி விட மாதிரியா?
இல்ல முதல்ல உனக்கு மண்டை கட்டி போட்டு விடணும்.
ஜன்னலுக்கு பக்கத்திலே சின்ன ரோஜா, அத நினைச்சு தான் வாடுதம்மா இந்த ராஜா.
மௌனே கெட்ட சகனம், நாய் ஓலை விடுது.
டேய் அது நாய் இல்லடா, உன் மகன் கட்டேன்டா. டேய் அண்ணா ஏன்டா அழுவுற?
அது ஒண்ணு இல்லடா.
ஒன்னும் இல்லையா?
மௌனே ஒன்னும் இல்லையாண்டா, சும்மா இதுங்கிறானா. வா போலாம்.
டேய் பேய்க்கு இப்ப அந்த பேப்பையில லவ்னா என்னன்னு தெரியுமாடா உனக்கு?
எது மோர் கேவியா கூட நான் லிங்க் வச்சுக்கிறேன் அது மாதிரியா?
எனக்கும் உனக்கும் உள்ள பொருத்தம் இனி யாருக்கு இங்கே கிடைக்கும்?
டேய் நாயா, அதுக்கு பேர் நான் லவ் இல்லடா, கிழ சோக்குடா. டேய் அண்ணா ஏன்டா அழுவுற?
அது இல்லடா மாச, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன்டா.
டேய் எல்லாரும் பொண்ணை தான்டா லவ் பண்ணுவாங்க.
இல்லையா, எங்க அக்கா ஒரு பையனை தானே லவ் பண்ணுச்சு.
டேய் உங்க அக்கா ஒருத்தனையாடா லவ் பண்ணிச்சு?
டேய் 1000 பேர் கூட பழகுனாலும் அது நம்ம அத்தடா, அமைதியாடா. அதுக்காண்டா மூஞ்சி தூக்கி மோட்டு வலையில வச்சுக்கிறா, என்னடா ஆச்சு?
எதனா கேட்டுற போறா செவிடுன்னு பொண்ண குருடா. இப்பதானே சொன்ன ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு. அந்த பொண்ணுக்கு அடுத்த வாரம் கல்யாணம்டா. அவ இல்லைன்னா கண்டிப்பா நான் செத்துருவேன்டா தம்பி.
கல்யாணமா? பத்திரிக்கை எங்க? பத்திரிக்கை எங்க?
டேய் சோத்து மாடு, உன் புள்ள சோகத்துல இருக்கான், உனக்கு சோறு கேக்குதா? டேய் யாரோட பொண்ணா?
டேய் தம்பி, அது வேலோட பொண்ணுடா.
எது வேலோட பொண்ணா? அந்த பொண்ணு கடைகள்லாம் என்ன பண்ணுவேன்னு சொன்ன?
செத்துருவேன்டா.
போடா போய் சாவுடா போடா.
ஏய் நான் செத்துட்டா உங்களுக்கு தெரியும்.
திருட்டு பையன் பொண்ணை லவ் பண்ணிட்டான்.
டேய் மௌனே, உன் அண்ணன் செத்து ரெண்டு போறான்டா, அவன் அவசரப்பட்டு என்ன பண்ணிட்டு போறான்டா.
டேய் அவன்லாம் பண்ண மாட்டான்டா, இல்ல நீ கூட போய் சாவுடா.
ஏய் ராணி இல்லைன்னா கண்டிப்பா நான் கீழே குச்சிருவேன்டா தம்பி. ஏய் தகப்பா கரெக்டா பாத்துக்க பேபி, குச்சிட்டா
மௌனே இவ்வளவு உயரத்துல இருந்து குச்சாக்கா ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிட போதுடா. மௌனே காப்பாத்துடா. டேய் சொத்து உனக்கு மட்டும் வரணும்னு பாக்குறியா? அப்படியே மூஞ்சி மேல குத்திருவேன்.
நான் குச்சிருவேன்.
டேய் முந்திரி கொட்டை மூஞ்சி, மொயங்கால் உயரத்துல இருந்து குச்சா அவன் செத்துருவானாடா. ஏன்டா இதே மாதிரி பண்றீங்க? அவன் தான் அரை கிறுக்கு நாட்டம் பண்றானே, நீ அதுக்கு மேல கிறுக்கு நாட்டம் பண்றடா. டேய் இறங்குடா.
இல்லடா நீ ராணியை கல்யாணம் பண்ணி வச்சா தான்டா இறங்குவேன், இல்லைன்னா குச்சிருவேன்டா.
டேய் உங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைடா.
எங்க நீ கல்யாணம் பண்ணி வை பார்க்கலாம்.
அதுக்கு வக்கு இருந்தாக்கா நான் ரெண்டாவது கல்யாணம் நான் பண்ணியிருப்பேனே.
தெரியல மூடு. டேய் இறங்குடா, கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
மௌனே கட்டையா அவசரப்பட்டு எதுவும் பண்ணாதடா. அதான் தம்பி கல்யாணம் பண்ணி வைக்கிற சொல்லிட்டால, இறங்குடா.
அப்ப யாருக்குங்க பயமாகுது எனக்கு.
ஓ இந்த அரை லூசுக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டு.
டேய் நான் அந்த திட்டு பையன்கிட்டலாம் பொண்ணெல்லாம் கேட்க மாட்டேன். வேணா நீ கேட்டு கல்யாணம் பண்ணி வை.
இது போல பேசாத எங்க மாமனார் திட்டு பையன், எனக்கு கோவம் வந்துடும்.
டேய் அந்த பொண்ணு வேணுமா வேணாமா?
வேணும்டா.
அப்ப அவன் திட்டு பையன் தான், வாடா.
ஆமா அப்பா திட்டு பையன் தாமா.
ஏய் பொண்ணை பியூட்டி பார்லர் கூட்டு போகிறேன்யா, கூட்டும் போ, நான் போய் பத்திரிக்கை கட்டின்னு வந்துடுறேன்.
டேய் கொஞ்சம் குடி தண்ணி மாட்டேட்டியா போகும்போதே ஐயாலாம் வந்து எதிரா.
என்னங்க சொல்றீங்க? ஐ நம்ம பேபி.
நம்ம பேபியா? டேய் அடுத்த வாரம் கல்யாணம் சோத்துக்கு அப்போ வந்துரு.
மோனே அடுத்த வாரம் தான் கல்யாணமா, அடுத்த வாரம் தான் சோறு போடுவாங்களாம், வாங்க போலாம்.
டேய் சும்மாடா.
ஏய்
டேய் என்னடா நான் தான் சோறு இல்லைன்னு சொல்லிட்டு போகும்போது போகும்போது குறுக்க வந்து நிற்கிறீங்க.
வேலு, நாங்க ஒன்றும் சோத்துக்கு வரல, என் அண்ணனுக்கு உன் பொண்ணை கேட்கலான்னு வந்திருக்கோம்.
டேய் எந்த மூஞ்சில வச்சுங்களா வரீங்க பொண்ணுக்காக?
இந்த மூஞ்சி வச்சுதான் வந்தோம்.
இந்த மூஞ்சிக்கெல்லாம் பொண்ணு கிடைக்காது. டீ கடையில் போய் 3 போண்டா வாங்கி துண்டு போங்கடா.
சின்னவனே எனக்கு போண்டா பிடிக்காது, நான் பஜ்ஜி வாங்கிக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் போண்டா வாங்கிக்கோங்க.
டேய் அம்மா சார், இவனாடா எனக்கு கல்யாணம் பண்ணிட்டுன்னு வந்தேன்.
டேய் சூடு கொட்டா, கொஞ்ச நேரம் சும்மாடா. வேலு, உன் பொண்ணு என் அண்ணனும் ஒரு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீ தான் இவன் காதல சேர்த்து வைக்கணும்.
ஒரு வருஷம்லாம் இல்லடா தம்பி, ஒரு மாசம் தான். அது இன்னும் ஒரு நாளுக்கு இது முடியுதுக்கு.
ஒரு மாசமா? இவனை நம்பி இவன் வீட்டு வாசல்ல வேற காலை வச்சுட்டுமே, இவன் காலில் இருக்கிற செருப்பு கூட உருவிட்டு தானே விடுவான்.
என்ன மோனே குசு குசுன்னு பேசுங்கிற, பொண்ணு தூக்கலான்னு பிளான் பண்ணிட்டியா?
யார் விட்டு பொண்ணா யாரா தூக்குத்தியா? அப்படியே குத்தனா சரி மூஞ்சி கலங்கி போடும் பட.
நீ ஏங்க அவனை அடிக்க போறீங்க? நம்ம பையனை கூப்பிட்டா முடிச்சு விட்டு போறான்.
பச்சை கிளியான் தம்பி, சின்ன வயசுல புடிச்சி நீ நான் கூண்டுல அடைப்புமே, இப்ப அடைப்போம்.
வாட்டு இன்னைக்கு ரெக்கை பிச்சு கடாசுறான்.
நான் பச்சை கிளியை சுட்டு துண்ணுடுவேன்.
காக்கா வந்தா விட மாட்டேன், பச்சை கிளியை விட போற.
ஆ இதுவா பச்சை கிளி? அடா பாய் பச்சை கிளின்னு சொல்லிட்டு காண்டா மிருகத்தை வர வச்சுக்கிறாங்களாடா.
டேய் பச்சைக்கிளி, அக்காவை தூக்குறன்றாங்க, அப்பா அடிக்கிறன்றானுங்க, என்னன்னு கேள்றா.
ஏ காஞ்சி போன ஓனா தட்னா தாரம் வந்துருவேன். உன் புள்ளிக்கு எங்க அக்கா கேக்குதாடா? ஏய் உங்களை.
அடிக்க வரான்டா.
என்னடா எங்கப்பா
மோனே என்னடா என்னை விட்டு அந்த பக்கம் ஓட்டிங்க?
உங்களை நம்பி வந்தேன் பாருடா, கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. நானா போயிருந்தாலும் அந்த பொண்ணு கூட்டங்கனே வந்துருக்கும் தெரியுமா?
டேய் நீயா தனியா போயிருந்தேன்னா அந்த பச்சை கிளியிட்ட மாட்டி செத்து கைமாவாயிருப்ப.
மோனே நீ எதுக்கு கவலைப்படாத, அவன் குடும்பத்தோட இந்த பக்கம் தான் கோயிலுக்கு வருவாங்க.
ஏய்
உனக்கு எப்படி தெரியும்?
நான் தான் இங்க உட்காந்து பீடி பிடிச்சிங்கிறல.
அப்புறம் என்னடா கத்தியா, நாளைக்கே பொண்ணை தூக்குறேன், உன்னை கல்யாணத்தை பண்றோம்.
மோனே நாளைக்கு நாள் சரியில்லை,
ஆதாரி உன்னை கூட வச்சிருக்க நாள் என்னைக்குமே சரியில்லைதான்டா.
பேசினே இருக்காதீங்கடா, போயிட்டு வந்துட்டோம் வாங்கடா.
பொய்து போனதுக்கும் பொய்து வந்ததுக்குமே வித்தியாசம் தெரியல உனக்கு.
ஏய் அந்த பிச்சைக்கார பசங்க நம்ம பொண்ணை தூக்கத்துக்கு ரெடியாகிறானுங்க, உஷாராவா பையங்க.
அவன் டிஃபன் சாப்பிட போய்க்கிறாங்க,
எப்போதான் சாப்பிடணும் விவசாய கிடையாது. ஒரு நாளைக்கு 4 தாட்டி சாப்பிடலாம்.
அங்க படுறா வேலு குடும்பம்.
ஏய் அது வேலு குடும்பம் இல்லடா, திட்டு பையன் குடும்பம்டா.
ஏய் அப்படி சொல்லார எங்க மாமனார.
டேய் கல்யாணம் வேணுமா வேணாமா? அப்ப அவன் திட்டு பையன் தான்டா.
ஆ திட்டு பையன், திட்டு பையன்.
உஷாரா இருங்க. கையை பிடிச்சிக்க பொண்ணை,
பாத்துவோமா.
நான் ஒரு கை பிடிச்சிக்கிறேன்.
பேடி பசங்க நிறைய இருக்கிறானுங்க.
எப்படி தூக்குறாங்க நான் பார்க்குறேன்.
இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு இது மாதிரி என் கையை புடிச்சு வச்சிருக்கீங்க? கையை விடுங்களா?
வாங்கடா வாங்கடா.
டேய் பச்சைக்கிளி, அக்கா வயசு பாரா, ஓடாடா ஓடாடா ஓடாடா.
ஏய் தகப்பா, எங்கடா வண்டி?
அது நிக்குது பாருடா.
ஆ காரா?
கார்லடா, காருக்கு முன்னால் நிக்கிற சைக்கிள்.
உட்காரு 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 உட்காரு. வண்டியா? டேய் அவனை இறங்குடா.
அரை பைத்தியம், இறங்குடா. நீ என்னடா பொண்ணு மாதிரி உட்காந்துருக்க?
மூச்சு வாங்குதுடா, அதனால தான் உட்காந்துட்டேன் சைக்கிள்ல.
அம்மா, நீ என்னம்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? அவனுக்கு வந்துட்டா நம்ம உட்காருமா.
உட்காரு உட்காரு உட்காரு. தள்ளு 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 தள்ளு.
மௌன, என்னடா காதை பிடிச்சிட்டு உட்காந்துக்கிற? காது வலியா?
ஆமா.
டேய், அப்பன் காலைல லாரி ஏறிடுச்சுடா.
தள்ளு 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 தள்ளு. என்னடா கே தள்ளி விட்ட?
நீ தானே தலை சொன்ன.
டேய், சைக்கிளை தள்ளி விடுனா சைக்கிளோட தள்ளி விட்டுவாடா. எங்க அண்ணன் உசுறு ஊசல் ஆடுறான்.
சொல்றது தெளிவா சொல்ல வேண்டியதானடா. வேலு, என் புள்ளைய தடுக்காதடா, ஓட விடுறா போட்டா.
உன் புள்ளி யாரா தட்டா?
டேய், அப்புறம் ஏன்டா தொத்திட்டு வந்தீங்க?
டேய், என் பொண்ணை மட்டும் கூட்டு போனா எப்படியா? என் பேரனை யார் கூட்டு போவாங்க?
டேய் கட்டையா, என்னடா சொல்றான், ஒன்னும் புரியலையே.
என்னடி சொல்றாங்க?
என் பசங்க தாங்க.
ஏண்டி ஒரு மாசமா முன்னாடி சுத்தன்னு அப்ப சொல்லிருக்கலாமே, நான் அப்பயே ஓடி இருப்பேன்ல.
நீங்க கேட்கல, நான் சொல்லல.
எங்கடி கேட்க விட்டேன்? எப்ப பார்த்தாலும் பல்ல காட்டினேன், எனக்கு ஒரு சந்தோஷம், அப்படியே போயிட்டேன்.
கூட்டம் போனோன்னு ஆசை இருந்துல, அப்ப இதையே கூட்டி போனோம். ஆடி ஆஃபர்.
டேய் அது ஆஃபர் இல்லடா, அது நானே வச்சுக்கின ஆப்புடா.
ஏய் அதை குடிடா. இந்த கருமம் பிடிச்ச காதலுக்காக என் காதில் அடி வாங்கி அவன் காலெல்லாம் உடச்சிட்டு சேர்த்து வச்சவங்கள.
மாப்பிள, நீ போய் நேரம் எனக்கு அட்ரஸ் அனுப்புங்க. ஐக்கு துணில நாங்க போட்டு கொரியர்ல அனுப்புறோம்.
பின்னாடி உங்க அப்பா கோடி கோடியா பணம் தருவான்னு பார்த்தா கொரியர்ல குப்பை துணி தரேன்னு சொல்றான். வாங்க போலாம்.
எங்க போறீங்க? சைக்கிள் என்னது?
சைக்கிள்காரன் என்ன எதுக்குடா புடிச்சா?
உன்னைய பிடிச்சாதான்டா சைக்கிள் கிடைக்கும் எனக்கு. டேய் நவருடா, என் சைக்கிள் இப்பதான்டா கிடைச்சது.
மௌன, ஹாஸ்பிட்டலுக்கு போன வாடா.
வாடி. சரி, எதனா போய் ஒரு பொழப்ப பாப்போம் வாங்க. குழந்தை குட்டியோட யாரா லவ் பண்ணுவா?
எப்பா, நம்ம பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சது, நல்லா இருக்கட்டும். போடி போலாம்.
ப்ரோ, இது போல comedy வீடியோ என்ன thakali சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.